இங்கே இருப்பது பிரம்மம் மட்டுமே, அறியாமை இல்லவே இல்லை என்று நான் வாதிட்டுக் கொண்டிருக்கும் போது ஒருவர் வந்தார். பைத்தியக்காரன் மாதிரி பேசாதே, ஆன்மீக சாதனைகள் என்று எவ்வளவோ இருக்கின்றன, பயிற்சியாலும் முயற்சியாலும் தான் நீ உன்னை உணர முடியும் என்று அது சுட்டி காட்டி கொண்டிருக்கிறது. பிரம்மம் எப்போதும் இருந்து கொண்டேதான் இருக்கிறது, அறியாமை என்பது இல்லவே இல்லை என்றால் அந்த அறியாமையை நீக்குவதற்கான ஞானமும் ஞான பயிற்சிகளும் எதற்காக கொடுக்கப்பட்டது என்று ஒருவர் மிக காட்டமாக கேட்டுவிட்டால் அவருக்கு என்ன பதில் சொல்லலாம் என்பதை நாம் இன்று இப்போது பார்க்க போகின்றோம். நான் சொன்னேன், ஐயா, பிரம்மம் என்பது சுயமாக சுயம் பிரகாசமாக ஒளிந்து கொண்டிருக்கும் போது அறியாமை என்று ஒன்று இருக்க முடியாது. அறியாமை ஒன்று இருக்கிறது என்று அந்த பிரம்மம் தான் பேச முடியும். ஏனென்றால் இருப்பதே அது மட்டும் தானே. அப்போ மாயையாக அறியாமையாக என்று இப்படியெல்லாம் இருப்பதாக பேசும்போ பேசுறதே பிரம்மந்தான்ப்பா பேச முடியும் என்று நாம் வாதிட்டால், இல்லை இல்லை, வேதத்தில் மிக தெளிவாக போட்டிருக்கின்றது. உண்மைதான், பிரம்மம் சுயமாக இருக்கின்றது என்பது உண்மைதான். ஆனால் சுயமாக இருக்கின்ற அந்த பிரம்மத்தை உணர்வதற்கு பயிற்சிகள் அவசியம். இந்த பயிற்சிகள் எதற்காக என்றால் பிரம்மத்தை நீ காண்பதற்காக அல்ல. பிரம்மத்தை பிரம்மம் இல்லை என்று ஏதோ ஒன்று மறைத்திருக்கின்றதல்லவா, அந்த அறியாமை நீக்கத்திற்காக. உன்னுடைய அறியாமை விளக்கும் பொருட்டு நீ முயற்சிகள் எடுத்துத்தான் ஆக வேண்டும் என்று எல்லா வேதங்களும் சொல்லியிருக்கின்றன. சங்கராச்சாரியார் சொல்லியிருக்கிறார். ஏன்னா எல்லா இதை வச்சு ட்ரூத் அன்னி வே வேதம்லோ உபனிஷத்துல அன்னிலோ எல்லா இடத்துலையுமே என்ன தெளிவா சொல்லியிருக்குன்னா, அறியாமை நீக்கமே முயற்சி. ஆஹ் உன்னை நீ எப்போதும் நீ சுய நீ எப்போதும் சுயமாக இருந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் நான் இல்லை நான் இல்லை என்று சொல்லியிருக்கிற கொண்டிருக்கிறாய் அல்லவா, அதற்கான காரணத்தை நீக்குவதற்கான முயற்சி என்றுதான் எல்லாமே சொல்லியிருக்கின்றன. சரியா? அதற்கு சங்கராச்சாரியார் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கின்றார். சூரிய ஒளி பிரகாசமாய் எப்போதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஞானம் என்பது ஒரு விளக்கொளியை போன்றது. இந்த ஞானம் என்ற விளக்கொளியை வைத்து சூரியனை உன்னால் உருவாக்க முடியாது. ஏற்கனவே ஸ்பஷ்டமாக இருக்கும் அந்த சூரியனை ஞான ஒளி கொண்டு நீ கண்டுகொள்ளலாம் என்று சங்கராச்சாரியார் சொல்லியிருக்கின்றார் என்று கேட்டான் அவன். என்ன லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க, இந்த விளக்கொளி எப்படியடா சூரிய ஒளியை காட்டும்?
இல்ல இல்ல, சூரிய ஒளி அது இருந்துகிட்டு சூரிய ஒளியை இது உருவாக்காதுன்னு சொல்லிட்டேன்ல, இது காட்டாதுங்கிற நானு. இது என்ன உருவாக்குறதுங்கிறது உருவாக்காது, ஆனா காட்டுங்கிற, காட்டவே காட்டாது. சூரிய ஒளிக்கு முன்னாடி இந்த விளக்கொலிங்கிறது இருக்கிறதே தெரியாது. இந்த விளக்கொலி வந்து அந்த சூரிய ஒளியை காட்டுதாக்கும். எதையும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று நான் வாதிட்டேன். உடனே அவன் மீண்டும் சொன்னான், அட நல்லா கேளு, ஒரு ரூமுக்குள்ளே இருட்டறையில நீ உக்காந்துருக்க, ஜன்னல் கதவெல்லாம் போர்வையால மூடி வச்சுக்கிட்ட. இப்போ இந்த விளக்குங்கிறது அந்த ஜன்னல் திரைகளை எல்லாம் இழுக்கிறது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோயேன்ப்பா. அந்த ஜன்னல் திரையை நீ இழுத்துட்ட அப்படின்னு சொன்னா அப்படியே அந்த சூரிய வெளிச்சம் இருக்கிறத நீ உணர்ந்துடலாம் என்று மீண்டும் சொன்னது. ஜன்னல் திரையை யார் இழுக்க வேண்டும்? சூரியன் தானே இழுக்க முடியும் ஜன்னல் திரையை என்று நான் வாதிடும் போது உனக்கு புரியவில்லை, ஞானதேவர் ஒன்றை சொல்லியிருக்கிறார், அதையாவது நான் சொல்லுகின்றேன், புரிகிறதா என்று பார் என்று அவன் ஆரம்பித்தான். என்ன சொன்னான் என்றால், சூரியன் இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்பது உண்மைதான். ஆனால் கண்ணை இறுக மூடிக்கொண்டால் சூரியன் இருப்பது எப்படி தெரியும் உனக்கு? கண்ணை திறக்கும் முயற்சி தான் இந்த ஞான பயிற்சிகள் அப்பா. இப்பயாவது நல்லா புரியுதான்னு யோசிச்சு பாரு. கண்ணை திறந்துட்டா நீ சூரியன் இருக்குதான், சூரியன் இல்லாமல்லாம் இல்ல, அது எப்பயுமே இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா கண்ணை மூடிட்டு இருக்கோம்ல, அதனால கண்ணை திறக்கிறதுக்கு ஒரு முயற்சி தேவையில்லை, அதுதான் ஞான பயிற்சிகள் என்று சொல்லி இருக்கிறார் அப்பா ஒரு இடத்துல ஒரு ஸ்லோகத்துல என்று அவன் வாதிட்டான். அவர் எப்படி சொன்னாரோ, ஆனா இதுவும் எனக்கு சுத்தமா புரியலப்பா என்றேன். இதில் என்ன சந்தேகம் என்று கேட்டான். நீ என்ன சொல்லிட்டு இருக்கன்னா, நீ டுவாலிட்டியில இருந்தே பேசிட்டு இருக்க. முதல்ல பிரம்மத்தை தவிர எதுவுமே இல்லை இல்லைன்னு நான் பேசிட்டு இருக்கேன். நீ வந்து எதுவுமே சூரியன் வேற நான் வேற அப்படிங்கிற மாதிரியே நீ பேசிட்டு இருந்தா எப்படிப்பா? நீ அத்வைதத்தை தான் நீ புரிஞ்சிட்டு இருக்கியா இல்லையான்னு எனக்கு தெரியல. அதாவது நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்னா, நான் இருக்க கண்ணை மூடிட்டு இருந்தாலும் சரி, நான் இருக்கேங்கிறது எனக்கு தெரியும். நான் நல்லா கண்ணை மூடிட்டு இருக்கும் போது கூட என்ன தேடி நான் எங்கேயும் அலைய வேண்டியது இல்லடா. ஒண்ணு இல்ல, பயங்கரமான டார்க் ரூம்ல போட்டு என்னை அடைச்சு வச்சிரு. எவ்வளவு பெரிய டார்க் ரூம்ல போட்டு என்னை அடைச்சு வச்சிருந்தாலும் நான் இருக்கேங்கிறது எனக்கு தெரியும்ல. அந்த டார்க் ரூம்ல குள்ள வந்துகிட்டு நான் ஒரு விளக்கை தேடி போகணுமா என்ன நான் கண்டுபிடிக்கிறதுக்கு? ஞான பயிற்சிகளை செய்யணுமா என்ன நான் புரிஞ்சுக்கிறதுக்கு? ஆனா நான் தான் எப்பயுமே இருந்துகிட்டு தானடா இருக்கேன். நான் என்ற இந்த இருப்பு இருந்து கொண்டிருக்கின்ற வரைக்கும் பின் மீண்டும் மீண்டும் வந்து பயிற்சிகள் மூலியமாக ஒரு இருப்பை கண்டுபிடித்துக்கொள். எந்த விளக்கை ஏத்துறது நான் இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்று நான் மீண்டும் வாதிட, சரி, நான் வேற மாதிரி உனக்கு புரிய வைக்கிறேன் என்று ஆரம்பித்தான் அவன். அவன் என்ன சொன்னான் என்றால், அதாவது உனது இருப்பு என்பது சத்தியம், நீ மிக சரியாகவே உனது பாயிண்டை பிடித்து விட்டாய். இருப்பை மறுக்கும் சக்தி எவருக்கும் இல்லை. ஆனா பிரச்சனை என்ன ஆயிடுச்சுன்னா, இருக்கிறது ஒண்ணுப்பா, ஆனா நீ வந்து அதை வேறையா நினைச்சுன்னு இருக்கப்பா என்றால் என்ன அர்த்தம்? இங்கே இருப்பது பிரம்மம் மட்டுமே. ஆனால் நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? நீ ஸ்ரீகாந்த் நினைச்சிட்டு இருக்க, சுதா நினைச்சிட்டு இருக்க, கீதான்னு நினைச்சிட்டு இருக்க. அங்க சுதாவும் இல்லை, கீதாவும் இல்லை, ஒண்ணுமே இல்லை, பிரம்மம் மட்டும்தான் இருக்கு. ஆனா நீ நினைச்சிட்டு இருக்க இல்ல என்று அவன் சொன்னது. அதாவது இருப்பை எவரும் மறுப்பதற்கு மறுப்பதற்கு முடியாது. அங்கே சுதா இல்லை, கீதா இல்லை, இங்கே ஸ்ரீகாந்த் இல்லை என்று எவனும் சொல்ல முடியாது. ஆனால் உண்மையில் பிரம்மமே சுதா கீதா ஸ்ரீகாந்தாக இருந்த போதிலும், ஆனால் நாம் தவறுதலாக அதை சுதா என்றும் கீதா என்றும் ஸ்ரீகாந்த் என்றும் நினைத்து கொண்டோம் அல்லவா? அந்த அறியாமை நீக்கத்திற்குத்தான் இந்த ஞான பயிற்சிகள் தேவை என்று புரிகிறதா? இப்போதாவது மரமண்டைக்கு ஏறியதா என்று மீண்டும் கேள்வி கேட்டான். அதாவது நான் ஸ்ரீகாந்த், நான் கீதா, நான் சுதா என்று எது சொல்லிக் கொண்டிருக்கிறது என்று கேட்டேன். அட பிரம்மம் தானப்பா, பிரம்மம் தான் சுதாவாக இருக்கிறது. சுதாவாக இருந்து பேசணும் அப்படின்னா பிரம்மத்தினுடைய அந்த சிதாப்பா சக்தி இல்லாம பேச முடியாது. அப்போ நான் சுதா என்று சொல்லுவது எது? அந்த லூசு பயலே, நான் சொல்றதை கேளு என்று என்னை திட்டிவிட்டு அது சொன்னது. பிரம்மம் தான் இவ்வுலகமாக இருக்கிறது, அது மறுப்பதற்கில்லை. நான் ஸ்ரீகாந்த் என்று சொல்லிக் கொண்டிருப்பவன் பிரம்மம் தான், பிரம்மமே நான் ஸ்ரீகாந்த் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனாலும் நான் பிரம்மமாக இருந்து கொண்டு ஸ்ரீகாந்த் வேஷத்திலே இருந்து கொண்டு நான் ஸ்ரீகாந்த் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று உணர்வதுதானே ஞானம். ஆனால் நான் பிரம்மமாக இருந்து கொண்டு ஸ்ரீகாந்த் வேஷத்தில் நான் ஸ்ரீகாந்த் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்ற விஷயத்தில் நான் பிரம்மம் என்பதை மறந்துவிட்டு வெறும் ஸ்ரீகாந்த் என்று பேசிக் கொண்டிருக்கிறதப்பா. அதை போக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து ஞான பயிற்சிகள் தான் அவசியம்தானே என்று ஒரு வாதத்துக்கு வந்தது. மறக்க முடியாது என்ற வாதத்தை விட சரி ஒப்புக்கொள்கிறேன். இதை எப்படி நாம் புரிந்து கொள்ளலாம் என்றால், பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் அல்லவா, இந்த பொய் சொல்லிக் கொண்டிருக்கின்ற வரைக்கும் இந்த பயிற்சிகள் அவசியப்படுகிறது என்று வேணால் வைத்துக் கொள்ளலாம். அதாவது நடிகன் தான் ஸ்ரீகாந்த் வேஷத்துல இருக்கான், ஆனா ஸ்ரீகாந்த் வந்து நான் நடிகன் இல்லை என்று சொல்வது அப்பட்டமான பொய்.
ஒரு முழு பூசணிக்காயை சோத்தில் மறைக்கக்கூடிய மிகப்பெரிய பொய்யை அவன் சொல்லிக் கொண்டிருக்கின்ற வரைக்கும் அந்த பொய் சொல்லுகின்றவனுக்கு இந்த ஞான சாதகம் அவசியம் என்று நீ சொல்லுக வருகின்றாயா என்று கேட்கும் போது அப்படியே வைத்துக்கொள் என்று சொல்லிவிட்டதப்பா. சரியா? So this is the way we can understand. அப்போ முயற்சிகள் மூலியமாக என்னை நான் உணர்வது என்பது கேலிக்கூத்தாக இருக்கிறது என்று புரிகிறதா? என்ன முயற்சி நீ பண்ண போற? நீ பொய் சொல்லிட்டு இருக்க, என்ன நீ உணரணும், அவ்வளவுதான். See, what is necessary recognizing who you are. நீ பிரம்மமாக இருந்து கொண்டு நான் இல்லை இல்லை என்று மறுத்துக் கொண்டிருக்கிறாரையா, அந்த மறுப்பை நீக்க வேண்டும். You should recognize who you are. நான் பிரம்மமாக இருக்கின்றேன் என்ற அந்த உண்மையை நீ ஒப்புக்கொள்ள வேண்டும், அதை உணர வேண்டும். அதுக்கு என்னத்த மண்ணாங்கட்டி முயற்சி தேவை? உன் பாயிண்ட் ஆஃப் வியூலயே வச்சுக்கோப்பா அப்படின்னு. நான் இப்ப என்ன செய்யணும்? நான் பிரம்மமாக இருந்து கொண்டு ஸ்ரீகாந்த் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன், ஆனால் நான் பிரம்மம் அல்ல என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தப்புதான். இப்ப நான் என்ன பண்ணணும்? ரெகக்னைஸ் பண்ணணும். நான் பிரம்மம் என்று நான் உணர வேண்டும். மாயைக்காக ஸ்ரீகாந்த் என்ற வேஷத்தில் இருக்கிறேன் என்று உணர வேண்டும், அவ்வளவுதானே. இதுக்கு எதுக்கு நான் பயிற்சி பண்ணணும்? What is the necessity? Recognizing who am I needs. What is the kind of practice I need என்று எனக்கு புரியவில்லை என்று கேட்கும்போது, சித்தம் மிகவும் சுத்தமாக இருப்பவனுக்கு எந்த பயிற்சியும் முயற்சியும் தேவையில்லை. அவன் தான் தானாக இருக்கின்றான் என்பது அவன் அப்போதே அறிந்து கொண்டுதான் இருக்கின்றான். ஆனால் ஒரு வில்லன் வேஷத்திலோ அல்லது தமோரஜோ குணங்களிலோ சிக்கி போய் அதில் முழுவதுமாக மூழ்கி முத்தெடுத்துக் கொண்டிருக்கின்றவனுக்கு அவன் அந்த பொய்யை ஸ்ட்ராங்காக சொல்லிக் கொண்டிருப்பானே தவிர அவன் தன்னை உணர மாட்டான், தன்னை ரெகக்னைஸ் செய்ய மாட்டான். ஆதலால் அந்த ஸ்ட்ராங்காக பொய் சொல்லிக் கொண்டிருப்பவனுக்காக சில பயிற்சிகள் தரப்படுகிறது. கர்மயோகமும் பக்தி யோகமும் மெதுமெதுவாக அவனுக்கு தரப்பட்டு அவன் தன்னை உணர வேண்டும் என்று அங்கே சொல்லப்படுகிறது. கொஞ்சம் அவன் சித்தம் சுத்தி அடையும் போது எந்த முயற்சியும் தேவையில்லைப்பா, ஒத்துக்கிறேன்ப்பா, நான் யாருன்னு உணர்றதுக்கு என்னடா பயிற்சி தேவைன்னு நீ கேட்டது உண்மைதான். நீ யாருன்னு உணர்றதுக்கு ஒரு பயிற்சியும் தேவையில்லை என்பதையும் ஒப்புக்கொள்கிறேன். ஏனென்றால் ஏன்னா ரெகக்னைஸ் பண்ணணுங்க. நான் இப்போ இருட்டுல கண்ணை மூடிட்டே இருந்தாலும் டார்க் ரூம்லயே இருந்தாலும் என்ன நான் தேடணுமா? நானு அதை முயற்சி பண்ணி தேடி நான் கண்டுபிடிக்கணுமா? நான் இருக்கேங்கிறத நான் ரெகக்னைஸ் பண்ணணும். நான் இருக்கேங்கிறது நான் ரெகக்னைஸ் பண்ணாமலே நான் இருக்கத்தான் செய்வேன். ஆனாலும் நான் இல்லை இல்லைன்னு நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு ரெகக்னைஸ் பண்ணா மட்டும் போதுன்ற அவசியம் இருக்கு. அல்லது மிக ஸ்ட்ராங்காக பொய் சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த பயிற்சிகளும் அவசியம்தான். சித்தம் சுத்தி அடைய வேண்டிய அளவிற்கு இந்த பயிற்சிகளை செய்ய செய்ய அந்த ரெகக்னிஷன் என்பது ஏற்படுகிறது. நீ ஞானமாக மலர்வாய் என்று அந்த விவாதம் முடிந்தது.